அம்மன் அருள் டிவி நேரலுக்கு வணக்கம் நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்றும் குருவழியில் குருவை நேசிப்போ குருவை போற்றுவோம் அன்பார்ந்த குரு வாரிசு என்பர்களே இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற தமிழ் புத்தாண்டு குரோதி தமிழ் புத்தாண்டு பலன் இத பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம் இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு என்ன பொண்ணான யோகத்தை கொடுக்க போகுது இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம் எல்லாருமே எதிர்பார்த்தது என்ன தமிழ் தான் எல்லாரும் ஒரு தமிழன பிறந்தா தமிழ் தாங்க மெயினா பலனா பார்க்கணும் ஏன்னா ஆரம்பத்தை தமிழ் முதல் மொழி அப்ப அந்த தமிழ் மாசம் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறார் இத பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம் இந்த வருஷம் என்ன லக்னத்துல பிறகுது இந்த வருஷம் விற்சக லக்னத்துல பிறக்குறாரு இந்த தமிழ் புத்தாண்டு விற்சக லக்னத்துல வருது ராசி மிருக சீட ராசில பிறக்குது இந்த வருஷம் பாருங்க கால புருஷனுக்கு எட்டாவது வருஷம் இந்த வருஷத்துக்கு என்ன குரோதி வருஷம் அறுபது வருஷத்துல முப்பத்தி எட்டாவது வருஷம் தான் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு குரோதிலே பேரு இருக்கு பாருங்க இந்த வருஷத்துல யாரு ராஜா மந்திரி மீனா பாருங்க ராஜா யாருங்க செவ்வாயா வர்றாருங்க அந்த அதிபதியின் செவ்வாய் தான் மிருக செவ்வாய் பகனுடைய ஆதிக்கம் இந்த வருஷத்துல அதிகமா இருக்குது என்ன நெருப்பு கிரகம் வளமா இருக்குது எதிர்பாராத திடீர் மாற்றங்கள் உலகத்துல நிறைய விஷயம் நடக்கும் இந்த வருஷத்துல பொதுவான பலன் சொல்ல போறான் தொழில் பிரச்சனைகள் வேலை போராட்டம் தொழில் பிரச்சனைகள் பூகம்பம் நெருப்பு சம்பந்தப்பட்டது மழை சரியில்லாத நேரத்துல பெய்ய இது எல்லாமே பெய்யாம இருக்குது எல்லாமே இந்த வருஷத்துல இருக்குன்னு பஞ்சாங்கத்துல குறிப்பிட்டு இருக்காங்க ஆண்டுங்கிறது பயங்கரமா இருக்கும் ஆக்ரோஷமா இருக்குங்கிறாங்க அப்ப போலீஸ் ராணுவம் மருத்துவர் இந்த சம்பந்தப்பட்ட ஃபீல்ட்ல நிறைய பார்க்கலாம் ஒரு சில பேருக்கு ஜாதகம் நல்லா தான் சாதிப்பாங்க இந்த வருஷம் பொதுவா உலகத்துக்கு பார்த்தோம்னா நிறைய ஒரு மாற்றத்தை காட்டக்கூடிய வருஷம் தான் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு வருஷம் அதே மாதிரி பாருங்க இந்த வருஷம் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே எப்படி யோகத்தை கொடுக்க போறாரு ராஜா செவ்வாய் சனி பகவான் மந்திரி இந்த ரெண்டு கிரகத்தை பொதுவாக இந்த வருஷம் எதை வச்சு மையமா வச்சிருப்பாங்க நாலு கிரகத்தை மையம் வச்சிருப்பாங்க அதாவது குரு பகவான் சனி பகவான் ராகு கேது இதுதான் ஒரு ராசில அதிக நாட்கள் பயணிக்கும் இத மையம் வச்சுதான் புத்தாண்டு பலன் எடுக்க முடியும் இதுல நான் ஒரு ஸ்பெஷலான ஒரு பலன் இதுல காட்டுறேன் எல்லாரும் அந்த ராசி நாலு கிரகத்தை வச்சா இருப்பாங்க ஒவ்வொரு நட்சத்திரம் சனி பவன் போகக்கூடிய நட்சத்திரம் பலன் எடுக்க போறோம் குரு பவன் போகக்கூடிய நட்சத்திரம் பலன் எடுக்க போறோம் கேது நிக்கக்கூடிய நட்சத்திரத்தை வச்சு நம்ம பலன் எடுக்க போறோம் அது இல்லாம வருஷத்துல ஒவ்வொரு ராசியுடைய நட்சத்திரத்துக்கு நம்ம பலனை கொடுக்க போறோம் இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க நட்சத்திரத்துக்கு நம்ம அந்த வருஷம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம் இந்த வருஷம் அனைவருக்குமே ஒரு பொன்னான வருஷமா அமையினா எங்களுடைய சேனுடைய அம்மனார் உட்டியினுடைய நோக்கமே ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்கீங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ளார் மிதன ராசி என்றே பொதுவாக மிதுன ராசி கால புருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி இப்ப மிதுனத்துல பிறந்துட்டா இவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும் நல்ல புத்திசாலியா இருப்பாங்க நல்ல ஒரு புத்திசாலி குணம் உள்ளவங்கதான் மிதுன ராசிக்காரங்க ஏன்னா அந்த ராசியுடைய அதிபதி யாரு புதன் பகவான் நல்ல ஒரு அறிவு சிந்தனை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும் அறிவாளினா யாருன்னா மிதுன ராசிக்காரா அது மட்டும் இல்ல இந்த ராசியை விட்டு கொடுத்து போகக்கூடிய குணம் மிதன ராசி என்று நிறைய இருக்கும் ஒரு விஷயத்த டக்குன்னு ஒரு விஷயத்த இறங்கிட மாட்டாங்க நல்லா யோசிச்சு சிந்திச்சு இவரை எப்படிப்பட்டாலும் அவர் எப்படிப்பட்டாலும் சரி ஆளுக்கு ஏற்றப்பட தன்னை மாத்திக்கிட்டு எப்படி போகணும் எப்படி போனோம் அந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமாக மைண்ட் திங்க் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி மிதனத்துக்கிட்ட இருக்கும் நல்லவனுக்கு நல்லவன் கெட்டவனுக்கு கெட்டவன் மிதனத்தை அப்படி சொல்லணும் நல்ல ஒரு குணம் இருக்கும் அவ்வளவுதான் ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குங்க மிதனத்துக்கிட்ட ஆனா இவங்க திறமையை வெளியில காட்டிக்க மாட்டாங்க தெரியுங்களா மனசுக்குள்ள திறமை இருக்கும் அதை வெளியில மிதரா மிதராசிக்கார எல்லாமே ஜெயிக்க ஜெயிக்கக்கூடிய நபர்கள் தான் மிதனுங்கிறது என்ன எதுலயும் சரி டேலண்டான குணம் இருக்கும் இது வந்தாலும் சரி தைரியம் ஜெயிக்கணுங்கிற மைண்ட் செட்டு தான் மிதனம் அப்படி கூட ராசி என்பர்களுக்கு வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன் குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு இது மாதிரி ஒரு யோகத்தை போற இதை பத்தி டீட்டெயிலா பார்க்க போறோம் எல்லாமே பாருங்க நான் ஒரு பொதுப்பெல்லாம் கொடுக்குறேன் சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்திருக்காங்க நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்திருக்காங்க எனக்கு நிறைய ஜாதகமும் ஒரு ஜாதகம் எழுதவும் கொடுத்திருக்காங்க அனைவருக்குமே பொங்கலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிஞ்சுக்கிறேன் ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும் தான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே நம்ம சேனல்ல பார்த்துட்டாவே உங்களுடைய துன்பங்கள் மறக்கணுங்க துன்பங்கள் மறக்கணும் யாருமே இந்த கலியுகத்துல கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாது ஒவ்வொருத்தருக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்ம வினை கொடுத்துருப்பார் எப்ப அது வேலை செய்யுனா உங்க ஜாதகத்துல திசா புத்திய போதுதான் அந்த கர்ம வினை வேலை செய்யும் உங்களை சொல்லுவாங்க இத்தனை வயசுல நீ இப்ப கவனமாரு இத்தனை வயசுக்கு அப்புறம் தொழில் பண்ணு உத்தியோகம் பண்ணு இந்த படிப்பை படி உங்களுக்கு நல்லா டைம் ஒரு நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க திருமணம் இத்தனை வயசுக்கு அப்புறம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க உங்களுடைய பிறப்பு ஜாதத்துல புத்திய பொறுத்தா இங்க பலனை சொல்லுவாங்க அப்ப விதி ஜாதல என்ன அதான் உயிர் நம்ம விதி ஜாதம் தான் உயிர் நம்ம சொல்லக்கூடிய பலன் உடல் அந்த உயிருக்கு ஏத்தப்புறம் இந்த உடல் வேலை செய்யுங்க உயிரை மீறி உடல் வேலை செஞ்சிருமா செய்யாதுல்ல அப்ப ஜாதகத்துல விதி ஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு இந்த பலனை கரெக்டா வைங்க துல்லியமா வரும் அதனாலதான் எல்லா வீடியோ நான் சொல்லுவேன் பொது பலனா பாருங்க அப்படி சில பேர் பேர் சில என்ன எனக்கு பேர்நாள் பலன்கிறாங்க கரெக்டா பண்ணிக்கோங்க அதான் உங்களுக்கு துல்லியமான பலன் கிடைக்கும் இப்ப இந்த வருஷத்துல தமிழ் புத்தாண்டா எதை வச்சு மையமா வச்சு பேசுவாங்க பாத்தீங்கன்னா இந்த நாலு கிரகத்தை மையமா வச்சு பேசுவாங்க நல்லா பாருங்க குரு பகவான் சனி பகவான் ராகு கேது பகவான் இந்த நாலு கிரகம்தான் ஒவ்வொரு ராசிலையும் அதிகமாக பயணிக்கக்கூடிய கிரகங்கள் இத மையமா வச்சுதான் இந்த வருஷம் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இதுல கடைசியில மட்டும் வீடியோ பாருங்க நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம் இந்த வருஷத்துல எங்கெங்க கிரகங்கள் இருக்கிறாங்க அந்த நாலு கிரகம் நல்லா பாருங்க மிதன ராசில இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான்காம் பாவத்துல கேந்திரஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சார சிறர் அதாவது கன்னிகா ராசியில அடுத்து ஒன்பதாம் இடத்துல பாக்யஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சாரசிரர் ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல பத்தாம் பாதத்துல ராகுபவன் சஞ்சாராசிரியர் மீனராசிரியர் பனிரெண்டாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாராசிரியர் இதுல மூணு கிரகம் டாப் ஆன யோகத்துல இருக்கு பாருங்க நல்லா பாருங்க மூன்று கிரகம் எல்லாமே டாப்ல இருக்கு கேது பகவான் கேந்திரத்துல யோகத்துல உட்கார்ந்துருக்காரு அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி பாக்கிய ஸ்தானத்துல போயிட்டாரு நான் இனிமேல் உங்களுக்கு நான் கெட்டதே பண்ண மாட்டேன் நல்லது பண்றேங்கிறாரு பத்துல ராகு பிரம்மாண்டமா உங்களுக்கு கொண்டு போறேன்னு சொல்லி ராகு உட்கார்ந்துருக்காரு இதுல குரு மட்டும் தான் உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவத்து போவாங்க இது மட்டும் தான் கொஞ்சம் நிறைய பேர் மிதிர ராசிக்கார பயப்படுறாங்க இந்த வருஷத்துல குரு பன்னெண்டுக்கு போறாரு என்ன பண்ணுவாரு நிறைய சில பெருசா கொடுத்துடாரு அங்க கொடுக்கவே மாட்டார் நூத்துக்கு நூறு பிரசன்ட் உங்களுக்கு நல்ல பலன் மட்டும்தான் நடக்கும் அங்க நிக்கக்கூடிய நட்சத்திரம் அவர் நிக்கக்கூடிய போகக்கூடிய நட்சத்திரம் எல்லாமே உங்களுக்கு சூப்பரான நட்சத்திர போறாரு நல்லா பாருங்க ரிஷப் ராசியில் என்னென்ன நட்சத்திரம் வரும் கார்த்திகை ரோஹிணி மிருகசீடா அவ்வளவுதானே கார்த்திகை நட்சத்திரம் உங்களுக்கு நட்பு கிரகமா அது பக்கமா சூரியன் நல்ல கிரகமா சூரியன் புதனும் அப்படின்னு நட்புல ஒட்டிப்பாங்க எப்போதுமே அவரை நோக்கிதான் நீங்க போய்கிட்டே இருப்பீங்க எப்போதுமே சரி புதன் சூரியன் பக்கத்திலேயே இருப்பார் எப்போதுமே அவர் பக்கத்திலேயே வச்சுக்குவார் அதான் நட்பு சூரிய சாரத்துல போறார் சூரியனுடைய கால்களை இந்த குரு பகவான் போறார் அடுத்து பாத்தீங்கன்னா ரோஹிணி ரோஹிணி நட்சத்திரங்கிறது பார்த்தோம்னா சந்திர பகவான் நட்சத்திரம் உங்க இருந்து அவர் எக்கிய இருக்காரு ரெண்டாம் வீட்டு அதிபதி வர்றாரா நான் வருமானத்தை கொடுக்குறேன் நீ ஏன் பயப்படுற அப்படிங்கிறாரு அவர் அடுத்து பாருங்க மிருக சிறிடம் அது செவ்வாய் பவன் நட்சத்திரம் உங்களுக்கு எங்கே போறாரு பதினோராம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டு அதிபதி அவரும் நல்லது பண்றீங்கிறாரு அப்ப இங்க கெட்ட விஷயமே குரு பன்னெண்டுக்கு போயிட்டே சொல்லி பயப்படாதீங்க நிறைய நல்ல விஷயம் நல்ல யோகமான விஷயம் மட்டும்தான் நடக்கும் யார் ஜாதகத்துல குரு சனி யோகமா இருக்கோ இந்த வருஷம் ஃபுல்லா டாப்பான வரக்கூடிய நபர்கள் மிதன ராசிக்காரங்க அதான் குருவும் சனியும் ஜாதகத்துல நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கணும் மறைவிடம் இல்லாம பிறப்பு சாலை நல்ல ஒரு பொசிஷன்ல இருந்துச்சுன்னா டாப்பா கொண்டாந்து வைப்பாருங்க மிதனத்தை மிதனத்துக்கு அதுக்கு முன்னாடி அஷ்டமசன் சொல்லவே வேணாம் அதுக்கு முன்னாடி உள்ள வருஷத்துல பாருங்க நிறைய தட வாழ்க்கையில நிறைய ஒரு போட்டி போராட்டம் எல்லாமே பார்த்தாங்க பழைய பழம் எடுத்து பார்த்தோம்னா எதிர்பார்த்தத விட பயங்கரமான பிரச்சனையை பார்த்திருக்காங்க மனைவிக்கு பிரச்சனை கணவனுக்கு பிரச்சனை உடம்புல பிரச்சனை நண்பர்கள் பிரச்சனை கூட்டு தொழில பிரச்சனை தொழில பிரச்சனை இருந்தா கேட்டு பாருங்க ஆமான்னு சொல்லுவாரு தொழில பல தொழில் கேட்டு பாருங்க ஆமான்னு சொல்லுவாரு தொழில லாபம் தான் பாருங்க சரியா இல்லாம இருப்பாரு நான் ஏமாந்து போயிருப்பேன் பாரு மக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர் வாய் எடுத்துட்டேன்னு சொல்லுவாரு பொதுமக்கள்கிட்ட ஒரு சரியான ஒரு அணுகுல இருந்திருக்காது திருமண வாழ்க்கையில ஒரு பிரச்சனை கொடுத்திருப்பாரு படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் படிப்பு கல்வி சரியா இருந்திருக்காது வேலை ஊதியம் பறி போயிருக்கும் நிறைய பேருக்கு நினைச்ச வேலை சரியாகாமே இல்லை எதிர்பார்த்த வேலையில ஒரு ஒரு வருஷமா அரைஞ்சுக்கிட்டு சரியான ஒரு மாற்றத்தை கொடுக்கலன்னு சொல்லுவாங்க அடுத்து பாருங்க உங்களுக்கு எதிர்பாராத ஒரு திடீர் கண்டத்தை பார்த்தேன்னு சொல்லுவாரு எதிர்பாராத வேலை பார்க்க இடத்துல மேனேஜர்கிட்ட ஏதாச்சும் ஒரு பிரச்சனையும் ஐம்பது ஒரு தடையாகி நீ வேலை விட்டு நிப்பாட்டிட்டாங்க வண்டியில ஒரு வாகனத்துல ஒரு பிரச்சனை வரைய செலவு குடும்பத்துல வரைய செலவு இது எல்லாமே நிறைய சொல்லியிருப்பாங்கன்னு நிகரம் ஆசிக்கிறாங்க இனிமேல் எல்லாமே அப்படியே மாறுது பாருங்க எல்லாமே டோட்டலா அவங்களுடைய வாழ்க்கையே மாறும் இந்த வருஷம் புல்லாவே இந்த தமிழ் வருஷத்துல பாருங்க தமிழ் புத்தாண்டுல உங்களுக்கு எல்லாமே சுப செலவு சுபகாரியம் வீட்டில் நடந்துகிட்டே இருக்கும் அதான் குரு பணில போறதுங்க சுபகாரியம் நடக்கும் என்னுடைய முதல் பவுனே திருமணம் நடக்காம திருமணத்துல இப்ப காசை போட்டு செலவு பண்ணி திருமணம் பண்ணிச்சிருவான் திருமணம் நடக்காதான் திருமணம் முடிஞ்சிடும் இந்த வருஷத்துல புடிச்ச பெண்ண மனசுக்கு புடிச்ச பெண்ண திருமணம் பண்ணுவார் மிதன ராசிக்காரங்க காதல் திருமணம் இரண்டாவது திருமணம் இல்ல முதல் திருமணம் இது ரெண்டுமே யோகமா இருக்கும் திருமண வாழ்க்கையில பிரச்சனையே வராது குரு ஜாத நல்லா இருந்துட்டா இப்ப திருமண வாழ்ந்த நிறைய முடிஞ்சிடும் குரு மட்டும் சரியா இல்லைன்னா கொஞ்சம் திருமண வாழ்க்கைய ஒரு மன வருத்தங்கள் மனைவிக்கு மருத்துவ செலவுகள் கொஞ்சம் ஒரு திருமண தடை இது மாதிரி கொண்டாந்து கொடுத்துருவாரு ஜாதகத்துல குரு சரி இல்லைன்னா ஒன்னும் நண்பர்கிட்ட பிரச்சனை இருக்கும் இல்ல மனைவி கிட்ட பிரச்சனை ஏதாச்சும் ஒரு விஷயத்த ஒரு தாமதப்படுத்தி இந்த நேரத்துல பாத்துக்கணும் ஜாதகத்துல சரியா பார்த்தா உங்களுக்கு வெளிநாடு வெளி சூப்பரா இருக்கும் வெளிநாடு கரன்சி வெளிநாடு யோகம் வெளிநாட்டுல வேலை பாக்குறேன் நான் உத்தியோகத்துல இடத்த மாத்தோம்னா கண்டிப்பா மாத்துங்க சூப்பரான டைம் இப்ப வேலை ஸ்தானத்தை சனி பகவான் பத்தாம் பறவையை பாக்குறாங்க ஆறாம் இடத்த அதனாலதான் வேலை உத்தியோகம் வெளியில பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் பிடிச்ச வேலை கிடைக்கும் எதிர்பார்த்த ப்ரொமோஷனான வேலை நான் ஒரே கம்பெனில வேலை பாக்குறேன் ப்ரொமோஷன் கண்டிப்பாக ப்ரொமோஷன் கிடைக்கும் நான் வேற கம்பெனியில் வெளிநாட்டுல இருந்து வேற கண்ட்ரி நான் மாற்றணும் வேற கம்பெனிக்கு எல்லாமே ரிசவான் கொடுத்துட்டாங்கன்னா வேலையை ஜாயின் பண்ண முடியல கண்டிப்பா ஜாயின் பண்ணுவாங்க அப்ப வேலை உத்தியோகத்துல வேலை பார்க்கக்கூடிய நபர்கெல்லாம் எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு இந்த தடையுமே கிடையாது அடுத்து தொழில் எப்படி இருக்கும் பட்டை கிளப்புவாங்க தொழிலை எதிர்பார்த்ததுக்கு இதை விட நல்ல லாபத்தை கொடுக்குறாரு நான் நல்லதை மட்டும் தான் பட்டிருக்கிறாரு மட்டும் ஏன்னா தொழில்ஸ்தான அதிபதி குரு தானே குரு தான் ரெண்டாம் வீட்டத்தில் மறைமுகமா உங்களுக்கு லாபத்தை கொடுக்குறாரு இப்போ தொழில் பண்ணக்கூடிய நான் பெருசா நான் ஒரு காசு படத்தை நான் தொழில போட போறேங்கிற மைண்ட் செட்டுக்கு நீங்க வந்திருப்பீங்களே இந்த வருஷத்துல கண்டிப்பாக ஜாதத்தை பார்த்து தசாபூத்தியை பார்த்து தொழில நீங்க பணத்தை போட்டு வரையை பண்ணி பாருங்க சூப்பராக இருக்கும் இந்த டைம் ஜாதத்தில் தசாபுத்தி நல்லா இருக்கணும் பார்த்துக்கிட்டு தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க நல்ல யோகம் வரும் படிப்பு கல்வி சூப்பராக இருக்கும் மரங்களை எல்லாம் கல்வியில் மிதனராசில பிறந்தா கல்வியை பத்தி கவலை படிச்சாலும் சரி எல்லா சப்ஜெக்ட்டும் சூப்பரா இருக்கும் படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவாரு வெளிநாட்டுல படிக்கிறீங்க வெளியூர்ல படிக்கிறீங்க இங்க படிக்க எல்லாருக்கும் பாருங்க படிப்பு கல்வி சூப்பரா கொண்டு போவாரு இதுல எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டான்னு கல்வி ஸ்தானத்துல அரசாங்க எக்ஸாம் எழுதணுமா எழுதுங்க தைரியமா எழுதுங்க கண்டிப்பா அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பிரசை கிடைச்சிரும் அரசாங்கம் அரசியல்வாதி ரெண்டு பேருக்கும் சொல்றேன் இந்த மீனராசிகளாக நல்லா அறிவு தரும் பயங்கரமா வேலை செய்யும் பாத்துக்குங்க நாலாம் இடத்துக்கு கேது நிக்கக்கூடிய நாலுல கேது இருக்கான்னு சொல்லி பயப்படாதீங்க இடத்துல பிரச்சனை வரும் பூமியில பிரச்சனை பிரச்சனை தான் உங்களுக்கு மறைமுகமா இடம் கிடைக்கும் உங்களுக்கு கோர்ட்டு கேஸ் இருக்கு பாத்தீங்கன்னா இடத்து பூமியில அந்த பிரச்சனை சரியாகும் இப்ப வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ நீங்க வாங்கிருவீங்க ஏன்னா கேது நிக்கா சந்திரனுடைய கால்கள் தான் ஃபுல்லாவே போவாரு அப்ப இடம் பூமி வீடு வண்டி வாகனம் பூமி எல்லா யோகத்தையும் சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு கேது ஜாதத்துல நல்லா இருக்கணும் அவ்வளவுதான் இதெல்லாம் ஜாதம் நல்லா இருந்தாவே இந்த யோகம் கண்டிப்பா கிடைச்சிரும் வீடு இடம் பூமி வண்டி வாகனம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு இந்த வருஷத்துல சுப செலவா பண்ணிக்கிட்டே இருக்கணும் வேற ஒண்ணும் கிடையாது இடத்துல காசை போடணும் வீட்டுல போகணும் பூமியில போகணும் இது மாதிரிதான் கனச காசை வரையத்தை பண்ணணும் இந்த வருஷத்துல நீங்க எல்லாமே ஏதாச்சும் சுப வரைய செலவா பண்ணணும் நகை எடுக்கணும் பண்ண ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கணும் இது ஃபுல்லா நடக்க மாட்டே அவங்களுக்கு இந்த வருஷம் ஃபுல்லாவே நடக்கும் பாருங்க இதெல்லாம் ஒரு சுபகாரிய நான் ஒரு அவரு நகை எடுக்க போறேன் ஏதாச்சும் வாங்க போறேன் நான் நகை எடுக்க போறேன் இந்த மாதிரி வரைய காசு பண்ணுறது வரைய இன்னும் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சுக்கலாம் இது மாதிரி வரையும் வந்துரும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா இந்த ஆசை எல்லாம் வந்துடும் சுகிருஷ்ண வந்துட்டா குரு வந்துட்டாவே நான் நகை வாங்க போறேன் இடம் வாங்க போறேன் பூமி வாங்க போறேன் வீடு கட்ட போறேன் இந்த பிளான்ல இருக்கு இந்த வருஷத்துல பண்ணலாமா தைரியம் பண்ணிருங்க இந்த யோசிய கூட கண்டிப்பா இந்த வருஷத்துல இறங்கிடணும் ஃபுல்லாவே எல்லா ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு உடம்பு பிரச்சனை இருக்காது மருத்துவமனையில உங்களுக்கு கிடையவே கிடையாது எவ்வளவு மத உடம்பு பிரச்சனை வராது தந்தையோட சொத்து தாயோட சொத்துக்கு எல்லாமே சூப்பரா இருக்கும் லாட்ரி யோகம் நம்ம நிறைய ஜாதம் பார்த்துட்டு கேட்கறதுக்கு இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க நூத்துக்கு நூறு பிரசனத்த யோகம் இருக்கு அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரையம் பண்ணாம ஜாத பார்த்து தசாபதியை பார்த்து முயற்சி பண்ணுங்க கண்டிப்பா லாட்ரி யோகம் கிடைச்சிரும் மிக பெரிய பணம் கிடைக்கும் உங்களுக்கு பன்னெண்டாம்ல குரு அதனாலதான் யோகத்தை அள்ளி கொடுப்பாருங்கிற என்னன்னு சொல்ல மாட்டேன் அப்ப அந்த யோகமும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது எந்த ஒரு தடையுமே கொடுக்கல லாட்ரி யோகத்தையும் சொல்றேன் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு அதே மாதிரி பொதுமக்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும் ஷேர் மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் சூப்பராக இருக்கும் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட படிப்பு நல்லா இருக்கும் கமிஷன் ஏஜென்சி பிஸ்னஸ் நல்லா இருக்கும் இடம் வாங்கி இடம் விற்கிற தொழில் நல்லா இருக்கும் அதே மாதிரி பாருங்கள் இந்த மல்லிகை கடை சம்மந்தப்பட்ட விஷயம் பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சக்கூடிய நபர்கள் இது எல்லாமே நல்ல ஒரு யோகத்தை சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு இந்த வருஷத்தில் பாருங்கள் சூப்பராக டைம் இருக்கு மெயினாக பெண்களுக்கு நல்ல யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு பெண்கள் தொழில் வேலை உத்தியோகம் இது எல்லாமே டாப்பான ஒரு நேரத்தை இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமா கொண்டு போறாரு மெயினா விவசாய பணிகள் பாருங்க நல்ல ஒரு எதிர்காலம் இந்த வருஷத்துல சூப்பரா இருக்கு இப்ப நம்ம நட்சத்திர வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது மிருகஸ்ரீ நட்சத்திரம் இதுலயுமே தைரியமான குணம் இருக்குங்கிறாங்க இந்த நட்சத்திரம் பிறந்தா கோலை இல்லப்பா நான் தைரியமான சொன்னாங்க அப்ப இவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பாருங்க குடும்பம் வேலை உத்தியோகம் லாபம் வருமானம் இத பத்தி தான் நிறைய சிந்திப்பாங்க மிருக சிறீடு லட்ச பிறந்தவங்க தன்னம்பிக்கை விட மாட்டாங்க சரி நம்ம ஜெயிக்கணுங்கிற மைண்ட் செட் அதிகமா இருக்கும் ஒரு லாபத்துறைக்கு ஓடிக்கிட்டே இருப்பாங்க கடுமையா உழைப்பாங்க உழைப்பாளி இவங்க மாதிரி யாரும் உழைக்க முடியாது தெரியுங்களா கடுமையான உழைப்பாளி நிறைய போலீஸ் ராணுவம் மருத்துவர் கட்டிடம் ரியல் எஸ்டேட் பிசினஸ் நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் இன்ஜினியர் சம்பந்தப்பட்ட ஃபீல்ட உள்ளவங்க இறை பேர் இதில் இருப்பாங்க பாருங்க எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சூப்பராக இருக்கும் இந்த வருஷத்துல படிப்பு கல்வி நல்லாவுடைய மாணவ எந்த சப்ஜெக்ட் இருந்தாலும் சரி படிப்பு கல்வி டாப்பா கொண்டு போவார் அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிடும் தொழில் நல்ல ஒரு மாற்றம் வேலை உத்தியத்தில் உயர் பதவி வரைக்கும் ப்ரமோஷன் கண்டிப்பா தேடி வரதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு இந்த மிருகசிரித்த பதவியும் தொழில் மாற்றம் வேலை மாற்றம் கண்டிப்பா உண்டு வெளிநாடு வெளியுறியோகம் சூப்பரா இருக்கும் அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தாலும் சரி இனிமே இந்த வருஷம் புல்லாவே உங்களுக்கு உங்களுடைய நட்சத்திர ராஜா வர்றதுனால உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வந்து மாறும் இந்த வருஷத்துல பாத்து அடுத்து திருவாதுரை நட்சத்திரம் பிரம்மாண்டமா யோசிப்பார் வாழ்க்கையில இவருடைய சிந்தனை பயங்கரமா இருக்கும் லைஃப்ல இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லி பயங்கரமா அறிவு திறனை அள்ளி தரக்கூடிய ராசி தான் அள்ளி தாங்க திருவாதிரை எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி இவர்கிட்ட இருக்கு தெரியுங்களா இதுல பிறந்துட்டாவே ஒரு பத்து பேரை வச்சு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி வருடம் இருக்கும் பொதுமக்கள்கிட்ட நல்ல பேர் கிடைக்கும் வேற ஒண்ணும் கிடையாது இவர் ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பார் கலை இசை கம்ப்யூட்டர் இதெல்லாம் எல்லாமே பிச்சு எடுப்பாரு அக்கௌண்ட்ஸ் கணக்கெல்லாம் இவர் மாதிரி கணக்கு வளர்க்க போட முடியாது நல்ல ஒரு டேலண்டான குணம் இருக்கும் திருவாதிரத்தை பிறந்துட்டாவே இந்த வருஷம் பாருங்க உங்களுக்கு எல்லாமே டைமிங் சூப்பரா இருக்கும் பத்துல ராகு பட்டையை கிளப்பக்கூடிய நேரம் பல பிசினஸ் பண்ணலாம் அப்படி சொல்லணும் தொழில லாபத்தை கொடுப்பாரு வேலை ஊத்தியத்தை இடமாத்த கொடுப்பாரு வெளிநாடு வெளியூர் யோகத்தை கொடுப்பாரு குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியை கொடுப்பாரு கணவன்னை ஒற்றுமை நல்லா இருக்கும் எந்த ஒரு விஷயத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து சேரும் இந்த வருஷத்துல பெருங்குண்ட பணத்தை தொழிலில் பண்றாங்கன்னா நிறைய பேர் பெரிய தொழில் இதுதான் பாருங்கள் திருவாதான் சிலை கண்டிப்பாக பிறந்திருப்பாங்க இனிமேல் இந்த வருஷம் எல்லாமே பாருங்க டாப்பாக கொண்டு போவார் கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் படிப்புகளை நல்லபடியாக கொண்டு போவார் மருத்துவத்துறை நல்லா இருக்கும் கெமிக்கல் சம்பந்தப்பட்ட துறை நல்லா இருக்கும் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட துறை சூப்பராக இருக்கும் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் நல்லா இருக்கும் இனி போகக்கூடிய பாதை எல்லாமே உங்களுக்கு வெற்றி பாதையா இந்த வருஷத்துல சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு திருவாதிரை பிறந்தவங்களுக்கு இந்த நேரம் பொன்னான ஒரு நேரம் நான் சொல்லுவேன் அடுத்து புனர் நட்சத்திரத்தை பிறந்தவங்க இதுலயுமே பாருங்க ரொம்ப பொறுமையான குணம் இருக்கும் அமைதியான குணம் இருக்கும் அனுசரிச்சு போவாங்க விட்டு கொடுத்து போவாங்க குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க அதாவது இந்த புனர்புசத்துல பிறந்துட்டாவே மனைவி குடும்பம் திருமணம் இத பத்தி ரொம்ப சிந்தனை ஓடும் உங்கள்கிட்ட தன்னுடைய மனைவி பத்தி தன்னுடைய குடும்பத்தை பத்தி இவங்கதான் குடும்பத்தை தாய் மாதிரி தந்தை மாதிரி இருந்து பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கும் அதிகமா தொழிலை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க எங்க கௌரவத்தோட வாழக்கூடிய நபர்கள் இவங்கதான் அந்தஸ்து கௌரவத்தோட வாழ்வாங்க இவங்களுக்கு பாருங்க இந்த வருஷம் எல்லாமே டாப்பா கொண்டு போறாரு வேலை உத்தியோகம் நல்லா இருக்குது கணவனை ஒற்றுமை நல்லா இருக்குது தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு இந்த காலகட்டத்துல எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி இந்த வருஷம் புள்ளவே டாப்பா இருக்கு குடும்பத்த ஒரு சுப செலவு வரப்போகுது வீடு கட்டலாம் நல்லா பாருங்க வீடு கட்டலாம் இடம் வாங்கலாம் வெளிநாடு போகலாம் வெளியூர் போகலாம் ஆசிரியர் வேலை பார்க்கற இடத்த மாத்துவாங்க ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும் நகர வேற பிராஞ்சு ஓப்பன் பண்ணுவாங்க பட்டி தொழில் பண்ணலாம் நல்லா இருக்கும் வெளிநாடு வெளியூர் பிரசன நல்லா இருக்கும் எந்த எடுத்தாலும் சரி எல்லாமே உங்களுக்கு நிறைய வெற்றியா தான் வருது இந்த புனர்பூசல் படத்தக்கூடாது சுப செலவாக பண்ணிக்கணும் அவ்வளோதான் இந்த வருஷத்துல நண்பர்கள்ட்ட கொஞ்சம் பார்த்து பானும் எதுலேயுமே ஜாமீன் போடக்கூடாது கணவன் மனைக்குள்ள நல்லா புரிதல் இருக்கும் இந்த வருஷத்துல எதுவுமே ஒரு உங்களுக்குள்ள நல்லா புரிஞ்சு கொண்டு போனா இந்த வருஷம் நல்லா இருக்கும் ஆனால் உங்களுக்குள்ள ஒரு மாணவர் உணர்ந்த வைக்கும் ஜாமீன் கையெழுத்து எதுலையுமே போடக்கூடாது இந்த காலகட்டம் இந்த வருஷத்துல இது மட்டும் கவனமாக படிச்சா எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வரும் படிப்பு கல்விக்கு படிக்கக்கூடிய மாணவெல்லாம் எந்த சரி இனிமே படிப்பு கல்வி வெளிநாட்டுல படிக்கணும் சூப்பரா இருக்கும் வெளியூர்ல படிக்கக்கூடிய நபர்கள் வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஷேர் மார்க்கெட்டிங் நகை கடைச்சு நபர்கள் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு லாபகரமான வருஷம்தான் இந்த வருஷமா அமையும் அப்ப தமிழ் புத்தாண்டு பாருங்க நல்ல ஒரு டைம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன் மிதனராசி என்பவர்களுக்கு மிக பெரிய ஒரு வெற்றி உள்ள புத்தாண்டாக அமைகிறது